நான் போகை எடுத்துக்கொண்டு வத்தனத்திற்கு சென்றேன். நான் பாபாவிடம் வத்தனத்திற்கு சென்றடைந்தவுடன் பார்க்கிறேன், Baba தீதியை பார்த்தேன்.
When I reached the subtle region by taking Bhog to Baba, as soon as I reached in the subtle region,
என்று பாபா விசேஷமாக யக்ஞத்தினுடைய அனைத்து தாதிகளையும் வதனத்தில் எமர்ஜ் செய்து அமர்த்தியிருந்தார்.
I saw Baba
எதிரில் அவ்வளவு அழகாக
and today Baba especially immersed all the dadis of the sacrificial fire and made them sit over it.
தாதிகளின் தாதாக்களின் காட்சி மிகவும் அற்புதமாக தெரிந்தது. பார்ப்பதற்கே மிகவும் அழகா அழகாக இருந்தது. ஈர்ப்பு நிறைந்ததாக இருந்தது. அந்த மாதிரி ஒரு உணர்வு ஏற்பட்டது.
So there was beautiful gathering of the dadas and dadis.
பிறகு நான் பாபாவிடம் கூறினேன், இன்று நீங்க வதனத்தில் தீதிகளுடன் அனைத்து தாதிகளையும் கூட நீங்கள் இமர்ஜ் செய்திருக்கிறீர்கள்
It looked really good, beautiful. So I said to Baba
என்று கேட்டேன். அதற்கு பாபா கூறினார், இன்று விசேஷமாக தீதிகளுடைய தோழிகள் கூட
that today you have immersed Didi as well as Dadis also.
Didi கேட்டதன் அனுசாரமா எல்லாரும் வந்து பாபா இமர்ஜ் செய்திருக்கிறார் என்றார்.
So Baba said today's especially Didis,
பிறகு கூர்ந்து நான் பார்க்கிறேன், பாபா தீதியை
friends, true friends,
மேலே இருந்து கீழே வரைக்கும்
are present in this subtle region.
அவ்வளவு அழகாக அற்புதமாக
That's why I immersed all of them. Then I said,
ஸ்தூலம் போல தெரியவே இல்லை, சூக்ஷ்மமாக குணங்கள் சக்திகளால அலங்காரம் செய்திருந்தார்.
then I saw that Baba,
Baba அவர் அலங்காரம் செய்து நிப்பாட்டி இருந்தார். பாபாவை பாபா நிறுத்தி தீதியை நிறுத்தி இருந்தார். கண்களால, வாயால,
that Baba honored Didi with all the powers and virtues from top to bottom.
கரங்களால, பாதங்களால ஒவ்வொரு சக்திகளும் ஒவ்வொரு விசேஷத்தாவும் எல்லாரிடமும் போய் சேர்ந்து கொண்டிருந்தது.
As Didi stood up with all the powers and virtues and its decoration over herself,
பிறகு Baba கூறினார், பாத்தியா படி தீதி, பெரிய தீதி என்ன விசேஷத்தா இருந்தனவோ
whether it's her hands or feet, it was like each and every power,
அவர் மிகவும் கம்பீரமாக
each and every speciality,
லா மேலும் லவ் ரூபத்தில்
it was spreading across others.
இருந்தார். தீதியுடைய law அப்படின்னா அவர் ஆர்டர் போடுறதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இருந்தது.
Baba said, daughter, the Didi had all the special items
Baba சில நேரம் குழந்தைகள் மீது இரக்கமும் படுகின்றார். ஆனால் தீதி கிட்ட இருந்தது லவ் அண்ட் லா பேலன்ஸாக இருந்தது.
were those were in the form of love and law.
லா லா விதத்தில் அவங்க என்ன ஒரு விஷயம் சொன்னாரோ, order பண்ணாரோ, அது வந்து பிராமண குழந்தைகள் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டியிருந்தது.
The law that Didi had, everyone had to follow her order.
தீதி நல்ல அற்புதமாக அலங்காரம் செய்திருந்தார். ஒவ்வொரு சக்திகளாலும் அவ்வளவு ஜொலிப்புடன் இருந்தார்.
Like Baba used to do mercy on children, but Didi had the balance of love and law.
பார்ப்பதற்கு ஒவ்வொரு சரீரத்தோட அங்கத்திலிருந்தும் ஒளி Sakthi என்றும் சொல்லலாம்.
And by being lawful, whatever she said used to be followed by children, definitely.
அந்த ஒரு திவ்யதா என்று என்பது ஜொலித்து கொண்டிருந்தது. பிறகு பாபா புன்னகை செய்து கொண்டே சொன்னார், தீதி உங்க விஷயத்தை நீங்களே சொல்லுங்கன்னு சொன்னார்.
The way Baba adorned her with all the powers, virtues from top to bottom, which was sparkling so much, it was like
அதுக்கு தீதி சொன்னார், நான் என்ன சொல்வதற்கு இருக்கிறது என்றார். என்னென்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ நீங்க தான் எங்கள் அனைவரையும் இன்று வதனத்தில் அட்வா அட்வான்ஸ் பார்ட்டியில் உள்ள தாதிகள், தாதாக்கள் இதெல்லாம் நீங்க தான் பாபா அலங்காரம் செய்கிறீர்கள்.
all the organs of her body, whether it was light, strength, power, was spreading across from her, from her.
அனைவரையும் நீங்கள் தான் அன் நேசிக்கிறீர்கள் என்று கூறினார்.
Then Baba said smilingly to Didi, Didi, you say something.
பிறகு மற்ற எல்லா தாதிகளும் தீதியை பார்த்து சொல்கிறார்கள்,
So Didi said, what should I say? Whatever I had said, whatever I showed them,
எல்லாருக்காகவும் நீங்க ஏதாவது சொல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள். எப்படி சாக்காரத்துல யாருக்குடைய பேப்பரையும் வந்து சொல்லின் ஆதாரத்தாலும் கர்மத்தின் ஆதாரத்தாலும் மற்றவர்கள் அவர் வந்து சோதித்து பார்ப்பாரு, பரீட்சை எடுத்து பார்ப்பாரு, ஞானத்தின் ஆதாரத்துல சோதித்து பார்ப்பார்.
like Baba emerged everyone here, Dadi and Dada, you are the only one who adorned everyone. You loved us.
நான் இவ்வளவு வருடங்கள் ஆகிவிட்டது, mamma கூட அவ்யக்தமாகிவிட்டார், பாபாவும் அவ்யக்தமாகிவிட்டார், நாமும் கூட இவ்வளவு வருடங்கள் ஆகிவிட்டது.
While saying this, the Dadis, they
நாங்கள் அனைவரும்
they said, Didi, you have to say something.
நாங்கள் அனைவரும் எவ்வளவு குப்த ரீதியில் எவ்வளவு காலமாக part play பண்ணிட்டு இருக்கோம்னு தீதி சொன்னார்.
Like in his corporeal form also,
பிறகு தீதி சொன்னார், பாபாவை பார்த்து சொல்றாரு, பாபா நீங்க சீக்கிரம் இப்பொழுது செய்ய வேண்டும் என்கிறார்.
like in her corporeal form also, she used to take paper of anyone on the basis of their karma and even the words.
எப்படி நான் சீக்கிரம் செய்வேன்னு பாபா கேட்கிறாரு. புது வீட்டுக்கு போக வேண்டும் என்றால் அதுக்கு பூரணமாக தயாரிப்புகள் நடைபெற வேண்டும் அல்லவா? வீடு மட்டும் கட்டினா பத்தாது, வீட்டுக்கு வேண்டிய அலங்காரங்களும் ஒவ்வொரு விதத்திலும் தயாராக வேண்டும் அல்லவா?
Didi said there are not many years that passed
அப்பொழுதுதானே பாபா அனைவரையும் அழைத்து செல்வார் என்று Baba கூறினார்.
Baba being avyakt and Mama had passed.
வீட்டோடைய அலங்காரம், வீட்டினுடைய சிருங்காரம் என் பிராமண குழந்தைகளாக இருக்கின்றார்கள் என்று தீதி கூறினார்.
She said, for how long we are going to play our part in an incognito way?
Baba, நீங்க பிராமண குழந்தைகளை குறித்து என்ன ஒரு சமிகை கொடுக்க போகிறீர்கள் என்று பாபாவை பார்த்து தீதி கேட்டார்.
Didi said, Baba, now you have to hurry up. Baba said, how can I hurry up?
அதுக்கு பாபா சொல்கிறார், நான் தயாரிப்புகள் கூட Full ஃபோர்ஸாக செய்து கொண்டிருக்கிறேன் என்றார்.
Because we have to go in new world. For that we need all the preparations for
அதே போல உலகத்தில் உள்ளவர்கள் கூட ரொம்ப வேகமாக செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று பாபா இவ்வாறு கூறினார்.
not just building a house, and also it is said to be decorated every way.
last சமயத்தில் தீதி ஒரே ஒரு மந்திரத்தை மட்டும் ஜபித்துக் கொண்டிருந்தார்.
Then only Baba will take all the souls there.
எப்படி தீதி ஒரே ஒரு மந்திரத்தை ஜபித்தாரோ, அஜாபா job மந்திரத்தை ஜபித்தார், அதுதான் தீதியோட மனசுல இருந்தது.
Baba said, the decoration within house is all our Brahmin children.
அதே போல ஒவ்வொரு பிராமண குழந்தைகளுக்குள்ளும் தன்னோட கர்மத்தால, தன்னோட விருத்தியால எவ்வளவுக்கு எவ்வளோ நீங்க கர்மாத்தீத்த நிலை அடைய வேண்டுமோ, எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க கடந்து விடுபட்ட நிலையில் இருக்க வேண்டுமோ இருக்க வேண்டும் என்று Baba கூறினார்.
Didi said, I wanted to listen to the direction you wanted to give to all the children. Baba said, I have preparation with full force, and all the Brahmins are also in full force of their preparation.
தீதி வந்து தன்னை வந்து முற்றிலும் கடந்து விடுபட்ட நிலையில் இருந்தார், கர்மாத்தீத்த நிலை அடைந்தார். அதே போல அனைத்து பிராமண குழந்தைகளும் ஆகி தயாராக வேண்டும் என்று பாபா கூறினார்.
While talking to Baba, Didi kept on chanting one mantra
முயற்சி செய்து நீங்கள் அனைவரும் தயாராக வேண்டும், தயார் செய்து கொண்டிருக்கிறீர்கள். பொழுது புதிய உலகம் பிராமண குழந்தைகளுக்காக வந்தே வந்துவிடும் என்று பாபா கூறினார்.
that all chanting.
தீதி மேலும் பாபாவினுடைய உரையாடல் நடைபெற்றது.
And in that mantra, every Brahmin children
எல்லா தாதிகளும் ஒருவரை ஒருவர் உரையாடலும் நடத்தினார்கள்.
with their dialogue as much as they said attached
தாதிகளும் ஒவ்வொருவரும் அவரவர் நிலைமைகளை கேட்டுக்கொண்டார்கள். எங்க இருக்காங்க, எப்படி இருக்காங்கன்னு கேட்டுக்கொண்டாங்க.
in such a form, like Didi
உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ரகசியத்தை நம்மாலும் அறிய முடியாது.
then
பிறகு பாபா முன்னாடி, தீதி முன்னாடி, எல்லாருடைய தாதிகளுக்கு முன்னாடி ரொம்ப அழகாக சென்டரினுடைய போகு தட்டுகளும் அழகாக அலங்கரிக்கப்பட்டு வந்து இருந்தது, தென்பட்டது.
I offered Bhog to Baba, Didi, Dadi. There were lot of bhog plates from every centers, including Madhuban Thali. The plate was beautifully decorated.
உம் மதுபனோட போகு தட்டு விசேஷமா எப்பவுமே அலங்கரிக்கப்பட்டிருக்கும்.
Then Baba made accept the bhog by Didi and Dadis.
முதல்ல Baba வந்து தீதிக்கு போக ஸ்வீகாரம் செய்வித்தார். பிறகு பாபா கூறினார்,
Then Baba said, See, Didi, there are so many varieties of food for you have come today.
இன்னைக்கு பாருங்க, உங்க நிமித்தமாக எத்தனை variety Bhog உங்களுக்காக வந்திருக்குன்னு பாபா தீதிக்கு சொன்னார். தீதி கூட ரொம்ப அன்போட அந்த போகத்தட்டுகளை பார்த்து புன்னகை செய்தார். தீதியோட திருவாய் மூலமாக எந்த ஒரு புதுமையாக சொன்னாலும் அந்த ஆஹா பாபா ஆஹா என்ற வார்த்தை தான் தீதி அதி அடிக்கடி யூஸ் பண்ணுவாரு.
Whenever there was something new, Didi used to say, Wah, Wah, Baba, Wah. That time also, she said by looking at the Bhog plate and said smiling, Wow.
அதே போல தீதி போகத்தட்டை பார்த்துட்டு எவ்வளவு குஷி அடைந்தார். பிறகு பாபா தீதி தீதி பாபாவுக்கும் அனைத்து தாதிகளுக்கும் அவ்வளவு அன்போட போகை ஸ்வீகாரம் செய்வித்தார்.
Then Baba made all of them accept Bhog. Then I said to Baba and Didi
நான் பாபாவுக்கும் தீதிக்கும் சொன்னேன், நீங்க கீழே உள்ளவங்களுக்காக என்ன ஒரு நற்செய்தியை வழங்க போகிறீர்கள் என்று கேட்டேன்.
that what message you want to give to us children. Then Didi and Baba said,
பிறகு தீதியும் பாபாவும் சொன்னார்கள். தீதி சொன்னார், என்னுடைய தோழிகள் இப்பொழுது கூட சாக்காரத்துல இருக்காங்க, அவங்க நம்மை அறிவார்கள், நல்ல விதமாக அறிவார்கள்.
Didi said, all my true friends who are in corporeal form, they know each and everything.
சில பாபா குழந்தைகள் பின்னாடி வந்தவர்கள், பார்க்காதவர்கள், அறியாதவர்கள் கூட இப்பொழுது தற்பொழுது
Anyone who has come late, all those children who didn't saw me, but they are taking knowledge and teachings in this present time and moment,
என்ன ஒரு சிக்ஷைகளை அவர்கள் கேட்டுட்டு இருக்காங்களோ, எழுதிட்டு இருக்காங்களோ, அதெல்லாம் அவங்க வாழ்க்கையில தாரணை செய்ய வேண்டும்.
they should imbibe this knowledge in their life. Then only they will be able to become equal like Dadis and Baba.
அப்பதான் நம்ம Baba சமமாக, தாதிகள் சமமாக முடியும் என்றார். இவ்வாறு கூறிவிட்டு பாபா, Didi, மற்ற அனைத்து தாதிகளும்
By saying all this, Baba, Didi and Dadi
பிராமண பரிவார குழந்தைகளுக்காக ரொம்ப ரொம்ப அன்பு நினைவுகளை தந்தார்கள்.
gave love remembrance to all us Brahmin brothers and sisters
அந்த உள்ளத்தின் அன்பு நினைவுகளை பெற்றுக்கொண்டு நான் கீழே இறங்கி வந்து விட்டேன்.
by taking this remembrance
ஓம் சாந்தி.
in this corporeal.